Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Srivarma's.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
மேடையில வச்சு புகழ்றதா இருக்கட்டும், ஒரு நாற்காலியை போட்டுட்டு அவருக்காக தான் போட்டிருக்கோம், அவர் வருவாரு, உடல்நிலை சரியில்லைன்னு வர்றதா இருக்கட்டும், ஆத்திரமா நகைச்சுவையா இவர்களை பார்த்து நம்ம என்ன நினைக்கிறதுனே தெரியல. அரசியல்ல வந்து தந்திரம் இருக்கலாம், அதுக்குன்னு இவ்வளவு ஒரு மோசமான, என்னால வார்த்தைகள் நான் கொஞ்சம் அதிகமா ஏதாவது எக்ஸஸா சொல்லிடுவணுங்கிற ஒரு பயம் இருக்கு. அது பொதுத்தளத்துல எல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு எனக்குள்ளெல்லாம் கோபம் வருது. அவரை தகுதி இல்லாத, திறமை இல்லாத, இன்னும் சொல்ல போனா மன வளர்ச்சி இல்லாதவருங்கிறத வரைக்கும் நீங்க இன்டைரக்டா குறிப்பிடுறீங்க. அரசியல்லங்க, முதல்ல அரசியல்வாதிக்கு ஒரு பண்பு இருக்கணும், நல்ல பண்பு. அவங்க வந்து மனிதர்களை நேசிப்பவர்களாக இருக்கணுங்கிறவங்க தான் தலைவரா இருக்க முடியும். அந்த அடிப்படையில கூட இவர்களெல்லாம் தகுதியற்றவர்கள் நான் சொல்றேன். இந்த பிரச்சனை இன்றைய பிரச்சனை கிடையாது, இது சில ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தொடங்கப்பட்ட பிரச்சனை. இதெல்லாம் நடக்க போகுதுங்கிறத நீங்க வெளிப்படையாக அந்த பிரச்சனைகள்லாம் பாக்குறதுக்கு முன்னதாகவே சொன்னவள் தான்.
ramadoss ஓரங்கட்டணுங்கிற இது ரொம்ப நாளா நடக்குது.
நான் பாமக இருக்கிற காலத்துல இருந்தே இருக்கு.
ஐயாவையும் நாங்க மதிக்கிறோம், ஐயா வழியில நடக்கிறோம், ஐயா சொல்றதெல்லாம் கேட்கிறோம், அவருடைய ஐடியாஸ் எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய இடத்துல நாங்க இருக்கோம் அப்படின்றாங்க.
நாங்க அவங்க சொல்றதுதான் கேட்கிறோம்னா அப்ப சொல்றதை கேளுங்க. உங்களை செயல் தலைவரா செயல்பட சொல்றா செயல்படுங்க. ஆனா அவர் உயிரோட இருக்கும் போது அவர் சொல்றதை கேட்காம நாங்க அவர் வழியில தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றது அவரை உயிரோடு கொலை செய்ததற்கு தான் சமம். எதற்குமே விளக்கம் கொடுக்காம போறதுனால நீங்க நல்லவராக முடியாது. உண்மையிலேயே நல்லவர்களால இவ்வளவையும் தாங்கிக்கிட்டு பொறுத்து இருக்க முடியாது.
வணக்கம். இன்றைய நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் நிறுவன தலைவர் Rajeshwari Priya அவர்கள். மேம் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். பாமகவுடைய நிறுவனர் ramadoss அவர்களுக்கும் அவருடைய மகன் anbumani ramadoss அவர்களுக்கு இடைப்பட்ட பிரச்சனைங்கிறது நாட்கள் செல்ல செல்ல பூதாகரம் ஆயிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. அன்புமணி அவர்கள் கூட்டக்கூடிய பொதுக்குழுவுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு ramadoss தொடர்ந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு இன்னைக்கு பொதுக்குழு நடந்திருக்கு. தொடர்ந்து அன்புமணியை ramadoss விமர்சிச்சாலும் அவர் மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சொன்னாலும் இன்னைக்கு கூட்டின பொதுக்குழுல ramadoss அவர்களுக்கு ஒரு நிறுவனரா ஒரு சேர் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கும், நாற்காலி போட்டிருந்தாங்க. பேசும் பொழுதும் சரி, பெரும்பாலும் பேசினவங்க எல்லாருமே ramadoss அவர்களை புகழ்ந்துதான் பேசினாங்க. அவர் வழியில தான் நடப்போம், உடல்நல குறைவால வர முடியல, அடுத்த கூட்டத்துக்கு வருவாரு அப்படிங்கிறதெல்லாம் கேட்க முடிஞ்சது. இன்னும் ஒரு வருடத்துக்கு தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளர் உங்களோட பதவியும் நீட்டிக்கப்பட்டிருக்கு பொதுக்குழுவுல. இந்த பொதுக்குழு எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறதோட உட்கட்சி பிரச்சனை, அதுதான் உண்மை இது. ஆனாலும் மருத்துவர் ramadoss ஐயா அவர்கள் இவ்வளவு தூரம் பேட்டிகளை தொடர்ச்சியாக கொடுத்து அதை உட்கட்சி பிரச்சனை இல்லை, எல்லாரும் என் பிரச்சனையை கேளுங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் சந்திப்புல தொடர்ச்சியாகவே அவரோட மனக்குமுறலையும் மனசுல இருக்கிறதையும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறதுனால நாம இது குறித்து பேசுறோம். இல்லைன்னா இது குறித்து பேசுறதுக்கு ஒரே வரிதான், இது உட்கட்சி பிரச்சனை. ஏன்னா பாதி தெரியும், பாதி நமக்கு வெளியில தெரியாது. அப்படி இருக்க சூழ்நிலை நான்லாம் அதை பத்தி பேச மாட்டேன். இன்னைக்கு இந்த சூழ்நிலை நீங்க குறிப்பிட்டது போல இந்த பொதுக்குழு அப்படிங்கிறது, இந்த கட்சி வந்து 1989 தொடங்கியிருக்காங்க. 36 வருஷம், 36வது வருஷம் இவர் பொதுக்குழுன்னு ஒரு டைட்டில் வச்சிருக்காங்க. அது இவரோட பொதுக்குழு செல்லுமா அல்லது மருத்துவர் ஐயா அவர்கள் வைக்க போற பொதுக்குழு செல்லுமா அப்படிங்கிறத அவங்க மேல்முறையீடு போவாங்க. நேற்று நடந்ததோட எல்லாம் முடிஞ்சு போற கதை கிடையாது. நிச்சயமாக அது மேல்முறையீடு செல்வாங்க. அது அதற்கு அடுத்ததா இதுல இந்த அடுத்ததா இந்த இந்த இதுக்கு இடையில இப்ப நேற்று நடந்த சம்பவமா இருக்கட்டும், இன்னைக்கு நீங்க குறிப்பிட்டது போல அவங்க மேடையில வச்சு புகழ்றதா இருக்கட்டும், ஒரு நாற்காலியை போட்டுட்டு அவருக்காக தான் போட்டிருக்கோம், அவர் வருவாரு, உடல்நிலை சரியில்லைன்னு வர்றதா இருக்கட்டும், சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் மக்களை எல்லாம் என்னதான் நினைக்கிறாங்கிற மாதிரி ஒரு ஆத்திரமா நகைச்சுவையா இவர்களை பார்த்து நம்ம என்ன நினைக்கிறதுனே தெரியல. ஒரு மனிதர் ஒரு அமைப்பை தொடங்கி அதை கஷ்டப்பட்டு உருவாக்கி இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்திருக்காரு. அவர் சொல்றத கேட்கறதுல உங்களுக்கு ஈகோ இருக்கு, உங்களால கேட்க முடியல. அவர் குறிப்பிடுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கும் விளக்கமே கொடுக்கல, இல்லை இருக்குங்கிற விளக்கமே கொடுக்கல. ஆனா உங்களுடைய கரெக்டா நீங்க பதவி அந்த கட்சியை எப்படியாவது நாம எடுத்துக்கணும் அப்படிங்கிற இடத்த மட்டுமே நோக்கி போயிட்டு இருக்கீங்க. அங்க இருக்கக்கூடிய பதவி மேல பிரியம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே அந்த பக்கம் போயிட்டாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் மேல பாசம் இருக்கிறவங்க அங்க ஒரு கூட்டமாக இருக்காங்க. இந்த சூழ்நிலையை எப்படி பாக்குறதுனே புரியல. ஏன்னா இதற்கு முன்னால் எங்கேயுமே கூட இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததா நமக்கு தெரியல. ஒரு சமாதான புள்ளிக்கு வருவாங்க, ஒரு சின்ன காம்ப்ரமைஸ் வரும். ஆனா இதுல இந்த காம்ப்ரமைஸ்க்கே இடம் இல்லாம இது தொடர்ச்சியாக ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து பேட்டி கொடுக்கும் போது கூட மருத்துவர் ஐயா அவர்கள் வெளிப்படையாக நடந்த அனைத்து பிரச்சனைகளையும் சண்டைகளையும் சொல்றாரு. அண்ட புழுகு ஆகாச புழுகெல்லாம் தெரியும், ஆனா அன்புமணி புழுகுன்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து மிகவும் மோசமானதுங்கிற மாதிரிலாம் வந்து அவரே வெளிப்படையாக அவருடைய தனிப்பட்ட குணங்களை பற்றி எல்லாம் குறிப்பிட்டு வெளியில பேசிட்டாரு. அப்படிங்கும் போது இனிமேற்கொண்டு அவங்க சமாதானமே ஆனாலுமே அது சரியானதாக இருக்குமாங்கிறது நம்ம பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு ஒரு மாதிரியா இருக்கும். இந்த அளவுக்கு பேசிட்டாரு, இந்த அளவுக்கு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஏற்படும். அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த பேட்டியிலேயே சொல்றாரு, நீ தனி கட்சி தொடங்கிக்க, நீ வேணா ஒரு தனி கட்சி தொடங்கிக்க, இது நான் உருவாக்கிய கட்சி, என் கட்சியை நீ ஏன் வந்து எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த நியாயம் உலக இயல்புப்படி பார்த்தாலும் யாருக்கு உருவாக்கிய அந்த பொறுப்பு இருக்கோ இது இருக்கோ, அவங்க தான் அதுக்கு இன்சார்ஜ். அது அவங்களோட சொத்து. அது எதா இருந்தாலுமே உருவாக்கியவர்களோட சொத்து தானே. அதை எப்படி இவர் வந்து இந்த அளவுக்கு பண்ணாரு, பண்ணிட்டு இருக்காரு, இவர் பண்றது சரிதானா சரியில்லையா அப்படிங்கிறதெல்லாம் சுற்றி உள்ள நமக்கு தெரியுது. ஆனா அங்க இருக்கக்கூடிய அன்புமணி அவர்களை சுற்றி உள்ளவர்கள் எல்லாம் பேசுறதெல்லாம் எப்படி பேசுறாங்க? ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவங்க என்ன சொல்றாங்க, பாமகவோட பொதுக்குழு வந்து நிறுவனரோட அவரோட அறிவுறுத்தலின் அடிப்படையில தான் நடக்கணுமா. அது ஒண்ணுதான் விதிமுறையில இருக்கா. அதுலயே எல்லாமே அடங்கி இருக்கே, அதுலயே எல்லாமே அடங்கி இருக்குல்ல. ஒருத்தரோட அறிவுறுத்தலின் அடிப்படையில தான் நடக்கணும் அப்படின்னு சொன்னா, அவரோட அறிவுறுத்தல் இல்லைங்கிற இடத்துல எல்லாமே செல்லாது தானே.
இல்ல, அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஐயா வந்து கட்சிக்கு வந்து உருவாக்குனாரு, பாடுபட்டாரு, உழைச்சாரு, நாங்க எதுவுமே மாற்று கருத்து இதுல எதுவுமே கிடையாது. அதை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு பொறுப்பு வந்து அன்புமணி அவர்கள் கிட்ட தான் இருக்கு. ஐயாக்கு வந்து வயசாயிடுச்சு, நிறைய பேர் வந்து அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. இன்னைக்கு பொருளாளர் thilagabama அவர்கள் சொல்றதும் அதுதான், ஐயாவுடைய வயோதிகத்தை பயன்படுத்தி சிலர் வந்து அவரை அப்படி பேச வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்போ கட்சியை அடுத்த நிலைக்கு கொண்டு போய் ஐயாவுடைய சமூக நீதியை நிலைநாட்டணும், அந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டு போக மக்களுக்கு வந்து மக்கள் ஆட்சியை கொண்டு வரணும், ஐயா நினைச்சதெல்லாம் நடக்கணும்னா அது அன்புமணி அவர்கள் தானே நிறைவேற்றணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்தா இருக்கு. ramadoss ஐயா அவர்களையும் நாங்க அதனாலதான் வந்து எந்த விதமான அவரை நாங்க எதிர்த்தோமா, எதுவும் பண்ணலையா, ஐயாவோட வழியில தானே நாங்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவதுங்க, அரசியல்ல வந்து தந்திரம் இருக்கலாம். அதுக்குன்னு இவ்வளவு ஒரு மோசமான என்னால வார்த்தைகள் நான் கொஞ்சம் அதிகமா ஏதாவது எக்ஸஸா சொல்லிடுவணுங்கிற ஒரு பயம் இருக்கு. அது பொதுத்தளத்துல எல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு எனக்குள்ளெல்லாம் கோபம் வருது. இப்போ thilagabama அவர்கள் வந்து பேசுற முறையே வந்து எப்படி இருக்குன்னா வில்லத்தனமா இருக்கு. ஒரு வயது முதிர்ந்தவரை யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா? அவங்களோட வயதுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்கணும்ல. நீங்க என்னதான் நினைச்சிட்டு பேசுறீங்க? வயசானவங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைக்க கூடாதுங்க. அவங்களுக்கு ஏற்பட்ட வாழ்க்கையில ஏற்பட்ட அனுபவங்கள் மூலமாக அவங்க இன்னைக்கு இருக்கிற நிலைமைங்கிறது யார் சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க. நான் சொல்றதுபடிதான் இருப்பேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. அதுதான் அந்த வயது முதிர்ச்சியோடைய வெளிப்பாடா இருக்கும். அதை விட்டுட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்கன்னு சொல்லி அவரையே நீங்க ஒரு தலைவராகவே கருதல. இவ்வளவு பெரிய அமைப்பை கஷ்டப்பட்டு உருவாக்கிய ஒரு திறமை வாய்ந்த ஒரு மனிதராகவே நீங்க பார்க்கல. அவரை தகுதி இல்லாத, திறமை இல்லாத, இன்னும் சொல்ல போனா மன வளர்ச்சி இல்லாதவருங்கிறத வரைக்கும் நீங்க இன்டைரக்டா குறிப்பிடுறீங்க. அவரோட வயது முதிர்ந்துட்டாருங்கிறதுனாலதான் அவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்கன்னுலாம் பேட்டி கொடுக்குதுன்னா அவங்களையெல்லாம் வந்து காலம் தான் அவங்களுக்கு பதில் சொல்லும். அரசியல்லங்க, முதல்ல அரசியல்வாதிக்கு ஒரு பண்பு இருக்கணும், நல்ல பண்பு. அவங்க வந்து மனிதர்களை நேசிப்பவர்களாக இருக்கணுங்கிறவங்க தான் தலைவரா இருக்க முடியும். அந்த அந்த அடிப்படையில கூட இவர்களெல்லாம் தகுதியற்றவர்கள் நான் சொல்றேன். ஒரு எப்படிங்க ஒருத்தர் வந்து பேசுறாரு, என்னோட பொருள் என்னோட கட்சிங்கிறாரு அப்படிங்கும்போது அதுக்கான நியாயத்தையே நீங்க பெறாம நீங்க பாட்டுக்கும் நடந்துகிட்டே போயிட்டு என்னன்னா உங்களை நம்பி இருப்பாரு.
எதன் அடிப்படையில் அன்புமணி அவர்கள்
லாஸ் பைலா இருக்குன்னா கூட உங்களை நம்பி இருப்பாரு. ஏற்கனவே நீங்க என்னென்ன திருத்தங்கள் பண்ணீங்கன்னு கூட அவர் நாலேஜுக்கு வராம இருந்திருக்கும். தேர்தல் ஆணையத்திட்ட உள்ள பைலாவில கூட. ஏன்னா இவர்களுடைய பிளான் அப்படிங்கிறது ஏற்கனவே எக்ஸிக்யூட் பண்ணப்பட்டது போலதான் தெரியுது.
ஓ, அதாவது பல ஆண்டுகளா போட்ட பிளான் தான் இப்போ எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கு.
நிச்சயமாக, நிச்சயமாக. இது ஒரு நாள்ல, ஒரு மாசத்துல நடந்த விஷயம் கிடையாது. நான் ஏற்கனவே IBC தமிழ்ல தெள்ள தெளிவா சொல்லியிருக்கேன். இந்த பிரச்சனை இன்றைய பிரச்சனை கிடையாது. இது சில ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தொடங்கப்பட்ட பிரச்சனை. இதெல்லாம் நடக்க போகுதுங்கிறத நீங்க வெளிப்படையாக அந்த பிரச்சனைகள்லாம் பார்க்கறதுக்கு முன்னதாகவே சொன்னவள் நான்.
ramadoss ஓரம் கட்டணுங்கிற இது ரொம்ப நாளா நடக்குது.
நான் பாமகல இருக்கிற காலத்துல இருந்தே இருக்கு. இதையும் குறிப்பிடுறாரு மருத்துவர் ஐயா அவர்கள். என்ன சொல்றாரு, குரு அவர்களை அந்த வேளாண் நிதிநிலை அறிக்கையை வெளியிடும் போது அவர் எதுக்கு வரணும், சாதி சங்கத்தை சார்ந்தவர் எதுக்கு வரணும்னு அவர் மனசை துன்பப்படுத்தி காயப்படுத்தி அவரை திருப்பி அனுப்பிட்டாருங்கிறதையும் சொல்றாரு. இப்ப அதை கூட நம்ப மாட்டாங்களா பாமகல உள்ளவங்க? அப்ப பாமகவுல உள்ளவங்களோட எண்ணம் அந்த இப்ப அவர் கூட இருக்காங்கல்ல பொறுப்பாளர்கள், அந்த பொதுக்குழுவுக்கு போயிருக்காங்கல்ல, அவர்களெல்லாம் யாருன்னே தெரியலையே. நீங்க யாரை நேசிச்சீங்க? அப்ப குரு அவர்களை நேசிச்சேன்னு சொன்னது பொய்யா? அல்லது மருத்துவர் ramadoss ஐயா அவர்களை நேசிச்சது பொய்யா? உங்களுக்கு ஒரே நோக்கம் பதவி நோக்கம் மட்டும்தானா? பதவிக்காகவும் பணத்திற்காகவும் மட்டுமே செயல்படக்கூடிய ஒரு கூட்டம் தானே அங்க இருக்குங்கிறது தானே தோணுது.
அவங்க தேர்தல் ஆணையத்துல இப்பொழுது வரைக்கும் anbumani ramadoss தான் தலைவரா இருக்காரு. இப்ப கூட தேர்தல் இந்த அட்ரஸ் கூட ஐயா வந்து பனையூர் அட்ரஸ் வந்து இருக்கு.
பனையூர் அட்ரஸ் போட்டிருக்கு.
சோ அபிஷியலா கட்சி எங்க கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புல சொல்லப்படுது. கட்சி எங்க கிட்ட இருக்கு, ஐயாவையும் நாங்க மதிக்கிறோம், ஐயா வழியில நடக்கிறோம், ஐயா சொல்றதெல்லாம் கேட்கிறோம், அவருடைய ஐடியாஸ் எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய இடத்துல நாங்க இருக்கோம் அப்படின்றாங்க.
எக்ஸிக்யூட் பண்ற இடத்துல இருந்தாங்க. அவர் இப்ப இருக்காருங்க, அத புரிஞ்சுக்கிங்க. அவர் உயிரோட தானங்க இருக்காரு. நீங்க இப்ப பேசுறதெல்லாம் இல்லாத ஒருத்தரை வச்சுக்கிட்டு பேசுற மாதிரி பேசுறீங்க. அவரை இருக்கும் போதே கொலை செய்யற மாதிரி அர்த்தம் அதுக்கு. ஒரு நபர் உயிரோட இருக்கும் போதே நாங்க அவங்க சொல்றதுதான் கேட்கிறோம்னா அப்ப சொல்றதை கேளுங்க. உங்களை செயல் தலைவரா செயல்பட சொல்றாருன்னா செயல்படுங்க. அதுதானங்க அவருக்கு கொடுக்குற மரியாதையா இருக்கும். நீங்க சொல்றது சரிதான், அவர் வழியில தான் செயல்பட போறாங்க, அவர் வழியில போய் அப்படியே மக்களுக்கு அப்படியே நல்லது செய்ய போறாங்க. ஆமா, இப்படிப்பட்டவங்க எல்லாம் நல்லது செஞ்சுதான் அந்த சமூகம் நல்லா இருக்கும்னா நல்லா இருந்துட்டு போகட்டும், அது அடுத்த விஷயம். ஆனா அவர் உயிரோட இருக்கும் போது அவர் சொல்றதை கேட்காம நாங்க அவர் வழியில தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றது அவரை உயிரோடு கொலை செய்ததற்கு தான் சமம். இது அவர் மனசுல உள்ளதுதான், அவரே பார்க்கட்டும்.
இல்ல, இரண்டு தரப்பு வாதங்கள் பார்க்க முடியுது. நேற்று வந்து முரளிசங்கர் அவர்கள் வந்து அந்த கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேட்டி கொடுக்குறப்போ, இத்தனை வருஷம் கட்சியை பாடுபட்டு ஒரு 87 வயதுல இருக்கிற ஒருத்தருக்கு இந்த அளவுக்கு நீங்க மனவலியையும் வேதனையும் கொடுக்குறீங்கன்னா இந்த சாபம் உங்களை சும்மாவே விடாது அப்படின்னு சொல்றாரு. இந்த பக்கம் இல்ல, நாங்க ஐயா வழியில தான் தொடர்ந்து இருக்கோம் அப்படிங்கறத முரணா தெரியலையா ரெண்டு பக்கமும்?
அதை தான் சொல்றேன். இது வெரி ஸ்டபன். அதாவது ஒரு குற்றத்தை செய்யும் போது அந்த குற்றவாளிக்குன்னு சொல்லி ஒரு நெஞ்செழுத்தம் இருக்கும். குற்றம் செய்பவர்கள் யாராவது நான் தான் குற்றம் செய்தேன்னு சொல்லி ஏற்றுக்கொள்வார்களா? பார்த்திருக்கீங்களா? இல்ல இல்ல. அது மாதிரியான நபர்கள் அவங்க. அப்ப அவர்கள்ட்ட போய் உங்களுக்கு இந்த சாபம் கொடுத்தாலும் உங்களுக்கு சும்மா விடாதுன்னு சொன்னாலும், தம்பி முரளிசங்கர் அவர்கள் வந்து ஒரு இளைஞரா இருந்து நான் பயணம் செய்த காலத்திலிருந்தே பாமகல பயணம் செய்தவர் தான். அவர் ஆதங்கத்துல சொல்றாரு. அதெல்லாம் வந்து இவங்க காதுல கூட வாங்கிக்காத ஒரு கூட்டம் இது.
இல்ல அப்போ
பாவம் செய்யறவங்கள்ட்ட போய் பாவம் செய்யற அப்படின்னு சொன்னோம்னா, போ போ பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்கல்ல. அந்த மாதிரியான ஒரு கூட்டத்திட்ட போய் நீங்க என்னத்த சொல்ல முடியும்? என்ன நியாயத்தை கற்பிக்க முடியும்? நீங்க எதை சொல்லியுமே ஏற்றுக்கொள்ளாதவர்களிடம் என்ன செய்வதென்றே தெரியாமல் அழுது புலம்பி தவித்து கொண்டிருக்கிறார் அந்த அந்த நிறுவனத்தை உருவாக்கிய ஒரு தலைவர்.
இல்ல அவங்க இதுக்கு முன்னாடி பேசும்பொழுதுமே வந்து திமுகவுடைய பெயர் வந்து அடிபட்டுச்சு. திமுகல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஐயாவை இயக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஐயா அதெல்லாம் இல்லைன்னு கூட மறுப்புலாம் கூட தெரிவிச்சிருந்தாரு. அவங்க தரப்புல ஒருவேளை அவங்க என்ன நினைக்கலாம்னா, கூட்டணிக்காக திமுக இந்த மாதிரி பண்றாங்க, ஐயாவை இயக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்னவோ.
அதெல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் யாருமே இயக்கலைங்க. இயக்குறது அதெல்லாம் வந்து சுத்த பொய். அவர் சொன்ன மாதிரி தான். யாராலையும் மருத்துவர் ramadoss ஐயா அவர்கள்லாம் இயக்க முடியாது. அப்ப அவரை வந்து யாரோ இயக்குறாங்கன்னா இவரை யார் இயக்குறா? நான் கேட்கிறேன். இந்த அளவுக்கு நீங்க ஒரு தந்தையை வந்து மதிக்காம, தந்தை சொல்ல கேட்காம, அவர் மனசை புண்படும்படி நீங்க தொடர்ச்சியாக இவ்வளவு பிடிவாதமாக செயல்படுறீங்களே, உங்களை யார் இயக்குறா?
அன்புமணியா அப்ப வேற யாரோ இயக்குறாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
அப்படிதானே. அது அது அப்ப இவரை இயக்குறாங்கன்னா அவரை மட்டும் இயக்காமலே செயல்படுறாரா? அப்ப அவரையும் யாரோ இயக்குறாங்கன்னு தானே அர்த்தம். இதுல வந்து இந்த திமுக அந்த மாதிரி கட்சியோட பெயர்களை பயன்படுத்துறது எல்லாமே சரி இருக்காது. கூட்டணிங்கிறது ஃபர்தர் அடுத்தது. அவங்க அதிமுகவோட கூட்டணி வைக்கலாம், திமுகவோட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிறது இன்னும் அது முடிவாகல. அதற்கு இன்னும் கால அவகாசம் இருக்கு. அதனால அது குறித்து நம்ம போக வேணாம். இவர் யாரோட கூட்டணி வைக்க போறாரு, அவங்க யாரோட கூட்டணி வைக்க யோசிச்சிருந்தாங்கிறதெல்லாம் அடுத்து போகலாம். ஆனா இன்றைய காலகட்ட சூழ்நிலையில இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இந்த நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த சம்பவங்களும் இந்த நிகழ்வுகளும் பார்க்கும்போது உண்மையிலேயே பார்ப்பவர்களுக்கே மனவேதனை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். தொடர்ச்சியாக அங்க பல ஆண்டுகளாக உயிரை கொடுத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க தொண்டர்களுக்கு இன்னும் அதிகமான மனவலியை கொடுக்கும். எல்லாரும் ஒண்ணுதாங்க. நான் எந்த கட்சியில இருந்தாலுமே, இப்ப எந்த கட்சியில இருந்தாலுமே அந்த கட்சியுடைய தொண்டர்கள் அப்படிங்கிற இடத்துல நம்மளோட உறவினர்கள் இருப்பாங்க, நமக்கு வேண்டியவங்க இருப்பாங்க, நமக்கு நண்பர்கள் இருப்பாங்க. அது மாதிரி தான் நான் நினைப்பேன். அப்படி இருக்கும்போது அவர்களுடைய வலி வேதனையும் நமக்கும் தெரியுது. நம்மள்ட்ட பேசும்போது கூட வெளிப்படுத்துறாங்க, நாங்க இத்தனை வருஷம் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க செயல்பட்டுட்டோம். ஆனா இப்ப இவர்களுடைய நடவடிக்கையை பார்த்தா எங்களுக்கு ஏன்டா கட்சிக்கு போகணும்னு இருக்கு, குடும்பத்திலையும் திட்டுறாங்க, வெளியிலையும் வர முடியல, வெளியில வந்தா ஐயா மனசு சங்கடப்படுவாங்களேன்னு தோணுது, அவங்கள்ட்ட போனாலும் எங்களுக்கு அவங்க பண்றதே பிடிக்கல. இப்ப வந்து என்ன சூழ்நிலை, ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையையும் மனநிலையும் உருவாக்கி தவிக்க விட்டுட்டாங்க.
அப்போ பாமகக்குள்ள இருக்கக்கூடிய தொண்டர்களே வந்து ஏந்தா கட்சிக்குள்ள இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்க ஒரு சூழல்ல இப்ப ரெண்டு பக்கமும் இருக்காங்களே.
உண்மையான தொண்டர்கள் அந்த மனநிலையில தான் இருக்காங்க. உண்மையான தொண்டர்களால ஒண்ணு மருத்துவர் ஐயா கூட இருக்க முடியுது, இல்லைன்னா அரசியல் விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருப்போங்கிற மாதிரி இருக்க முடியுது. அவங்க தான் உண்மையான தொண்டர்.
அப்ப இவங்க பக்கம் இருக்கிறது உண்மையான தொண்டர்கள் இல்லையா? அன்புமணி பக்கம் இருக்கவங்க.
எப்படி உண்மையான தொண்டர்களா இருக்க முடியும்? நீங்க 2000 பேரும் மருத்துவர் ஐயா இல்லாத பொதுக்குழுக்கு நான் போக மாட்டேன், மருத்துவர் ஐயாவும் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தா தானே நீங்க உண்மையான தொண்டர்கள். யார் உண்மையான தொண்டர்கள்?
உங்களையும் எனக்கு பிடிக்கும். சரி, நீங்க வருங்காலத்துல நல்ல அரசியல் பண்ணணும்னு நாங்க நினைக்கிறோம். மக்களுக்கான பணியை செய்யணும்னு நினைக்கிறோம். எல்லாமே சரிதான். ஆனா இதையெல்லாம் கற்றுக் கொடுத்த, இதையெல்லாம் உருவாக்கி கொடுத்த, இந்த அங்கீகாரத்தை கொடுத்த, இந்த அதிகாரத்தை கொடுத்த, இன்னைக்கு உங்களை வந்து இந்த நிலைக்கு உட்கார வச்ச, என்ன வந்து இன்னைக்கு சமூகத்துல அடையாளப்படுத்திய, இது எல்லாமே ஒருத்தர் தானே பண்ணினாரு. அப்ப அவர் இல்லாத பொதுக்குழுக்கு நாங்க வரமாட்டோம்னு சொல்லி இந்த 2000 பேரும் சேர்ந்து தைலாபுரத்துக்கு வந்திருந்தாங்கன்னா அவங்க உண்மையான தொண்டர்கள். இப்ப எப்படி அவங்கள உண்மையான தொண்டர்கள்னு சொல்லுவீங்க? அவங்க ஏதோ சுயலாபத்திற்காக போகக்கூடிய ஒரு கூட்டமாகத்தான் பார்க்க முடியுமே தவிர அவர்களை போய் நம்ம வந்து உண்மையான தொண்டர்கள்னு தான் அவார்ட் கொடுக்க முடியாது. அவங்கள அப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியாது.
இப்போ அதிமுகவிலையுமே நம்ம பார்த்தோம், கட்சி ரீதியா நிர்வாக ரீதியா யாருக்கிட்ட அந்த ஸ்ட்ரென்த் இருக்கோ அவங்க கிட்ட தான் கட்சி வந்து ஒப்படைக்கப்படுது. அப்போ நிர்வாக ரீதியா பார்த்தோம்னா பெரும்பாலானவர்கள் அன்புமணி தரப்புல தான் இருக்காங்க. அப்போ இங்கேயும் அந்த சூழல் உருவாகுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது இல்லையா?
நீங்க வந்து அதிமுகவையும் பாமகவையும் ஒப்பிடுதல ஒப்பீடே தவறா நான் பார்க்கிறேன். அந்த ஒப்பீடு முற்றிலும் தவறா தான் நான் பார்க்கிறேன். அது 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 வேறு, இது வேறு தான். நீங்க சொல்வது போல கூட்டம், அந்த பொறுப்பாளர்கள் எங்க இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, அந்த அடிப்படையில அது போகலாங்க. இருந்தாலும் இங்க வந்து மனசாட்சியோட ஒரு குடும்பத்துல ஒரு தகப்பன் மகன் அப்படிங்கிற ஸ்தானத்துல உருவாக்கப்பட்ட ஒரு பொறுப்புகள் தானங்க அது. இந்த பொறுப்போ பதவியோ அவர் அடிமட்டத்திலேருந்து வந்து கிடைச்சது கிடையாது. அதனாலதான் நான் சொல்றேன். இப்ப நீங்க இப்ப கிளை செயலாளராக இருந்ததுலேருந்து ஸ்டார்ட் பண்ணாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அப்படி தொடங்கினாரு. இவங்கெல்லாம் அப்படி கிடையாது. நேரடியா நீங்க மத்திய அமைச்சர் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் அவர் தானே. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது. அதாவது மகன்கிற ஒற்றை அடிப்படையில வந்தவர் அன்புமணி, ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்றீங்க.
கிடையாது. அவங்களுக்கெல்லாம் எந்த சிரமமுமே தெரியாது, எந்த கஷ்டமுமே தெரியாது. ரெட் கார்பெட்லயே அவங்கள வந்து அப்படியே வரவேற்று அரசியலுக்குள்ள வந்து சிம்மாசனத்துல உட்கார வச்சுட்டாரு மருத்துவர் ஐயா. அவர் கடைசியா எந்த பதவிக்கும் ஆசைப்படலை, எந்த பதவிக்கும் போகல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மாண்பு. அதை என்ன குறிப்பிடுவதுனே தெரியல. எல்லாரும் என்ன வேணாலும் சொல்லலாம். அவரோட கருத்துகள் ரீதியா அவர் என்னென்னமோ பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் அதுக்குள்ள நான் வரல. ஒரு தனிப்பட்ட மனிதரா நான் மந்திரி ஆகணும், நான் அமைச்சராகணும், நான் முதல்வர் ஆகணும் அப்படின்னு நினைக்காம அரசியலுக்குள்ள இருக்கிறதுங்கிறது அது வேற விதமான ஒரு தன்மை தான். அந்த தன்மையை வந்து அரசியலுக்குள்ள உள்ளவங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு பர்சனுக்குமே ஒரு நார்மலா அரசியலுக்குள்ள ஒவ்வொருத்தருக்குமே அந்த பதவி ஆசைங்கிறது இருக்கும்.
இல்ல,
அந்த பதவி ஆசையை நோக்கி மட்டும்தான் அவங்க மூவ் ஆவாங்க. அந்த பதவி ஆசையை நோக்கி மட்டும்தான் அவங்க அவ்வளவு கஷ்டங்களும் அனுபவிப்பாங்க. ஆனா பதவி ஆசையே இல்லாம நான் கஷ்டங்களை அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற இடம் வந்து ஒரு ஒரு வித்தியாசமானது. அதை வந்து நம்ம வார்த்தைகளால கூட சொல்ல முடியாத அளவுக்கான இடம் அது.
அந்த பதவியை ஏன் கொடுத்தேன்னு தோணுதுங்கிறதையுமே வந்து ramadoss அவர்கள் வந்து ஒரு வருத்தம் தெரிவிச்சிருந்தாரு.
பொதுக்குழு நடந்து முடியுது. அடுத்ததா நாளைக்கே வந்து பூம்புகார்ல வந்து மகளிர் மாநாடு நடத்த இருக்காரு ramadoss அவர்கள். பொதுக்குழுல இந்த மாதிரியான விஷயங்கள், அவருக்கான நாற்காலியா இருக்கட்டும், மீண்டும் திமுக ஆட்சியை அகற்றிட்டு நம்மளுடைய ஆட்சி வரணும் அப்படிங்கிறதா இருக்கட்டும், பதவி நீட்டிப்பு இன்னும் ஓராண்டு காலத்துக்கு, இதெல்லாம் அவங்க செஞ்சிருக்கப்போ இதுக்கான பதில் நாளைக்கு ramadoss கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கலாமா?
குடுப்பாரு. கண்டிப்பா குடுப்பாரு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு கண்டிப்பா குடுத்து தானே ஆகணும். அவர் பதில் கண்டிப்பா குடுப்பாரு. பொறுத்திருந்து பார்ப்போம். பதில் குடுப்பாரு. பதிலெல்லாம் குடுத்தாலுங்க, இந்த அளவுக்கு ஒரு பொதுவான தளத்துல இந்த அளவுக்கு இவங்க நடந்துக்கிறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்ல. எவ்வளவோ பிரச்சனைகள எவ்வளவோ பார்த்துருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு இன் டெப்த்தா போய்க்கிட்டே இருக்கு. ஒரு நான் ஸ்டாப்பா போயிட்டு இருக்கு பிரச்சனை.
இல்ல போனை ஒட்டு கேட்கிறாங்கன்றாரு, ஒட்டு கேட்பு கருவி இருந்ததுன்னாரு, ஒட்டு கேட்பு கருவி முடிச்சதுக்கு அப்புறம் போன் தொலைபேசியை கூட எந்த ஒட்டு கேட்கிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வைக்கிறாரு.
ம். கீழ்த்தரமான அதான் கீழ்த்தரமான செயல்கள்லாம் ஈடுபட்டிருக்காங்க. இப்ப இவர்களையெல்லாம் நம்பி மக்கள்லாம் போனா என்ன ஆகுறது? அடிப்படையான மனித பண்புகளே இல்லாத மாரி இருக்குல்ல. ஒட்டு கேட்கிறதெல்லாம் என்ன நல்ல மனிதர்கள் பண்ற விஷயமா அதெல்லாம்? அதெல்லாம் நல்லவர்கள் செய்றதா? ஒரு ஃபோன் ரெக்கார்ட் பண்றதோ, ஒரு ஃபோன வந்து ஒட்டு கேட்கிறதோ, இதெல்லாம் வந்து ஒரு இயல்பா நல்ல மனிதர்களுடைய பண்புகளே கிடையாது.
தேர்தல் கூட்டணிக்கான ஒரு நடவடிக்கை தான் இப்ப அன்புமணியும் அவங்க கூட இருக்கிறவங்களும் பண்றதுன்னு.
முழுசா தேர்தல் கூட்டணி அவங்க பயங்கரமான ஒரு பணிகள்ல இருக்காங்க. அவங்க எப்பயுமே இன்னைக்கு இருக்கிற சூழல்ல வந்து நாம இது இது வெல்லுமா வெல்லாதாங்கிறது அடுத்த கட்டம். இந்த சூழல் மோசமான ஒரு சூழ்நிலை. இது வந்து இதே மாதிரியான கூட்டங்கள்லாம் சேர்ந்துச்சுன்னா, அரசியல்ல மக்களுக்கான அரசியலாக அது இருக்காது. கண்டிப்பா அது வந்து வேறு விதமான ஒரு நோக்கத்துக்கான அரசியலா தான் இருக்குமே தவிர, அது சமூகத்த முன்னேற்றுவதற்கோ, அல்லது அவங்களுக்காக பாடுபட போறோம், அவங்களுக்காக சமூக நீதிய மீட்டு தரப்போறோம், அவங்க உரிமைய நாங்க மீட்டு தரப்போறோம், அவங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க போறோம், அப்படிங்கிற விதத்துலலாம் அது இருக்குமாங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா அந்த பேச்சு, வார்த்தை, ஆணவ போக்கு, அநியாயம் பண்றது, ஒருத்தர்ட்டேருந்து இந்த மாதிரி மரியாதை குடுக்காம நடந்துக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல தலைவருக்கோ, ஒரு வழி நடத்துபவருக்கான பண்புகள்ல வராது. நீங்க எதற்குமே விளக்கம் கொடுக்காம போறதுனால நீங்க நல்லவராக முடியாது. உண்மையிலேயே நல்லவர்களால இவ்வளவையும் தாங்கிக்கிட்டு பொறுத்து இருக்க முடியாது. நீங்களும் மனிதர் தான், நானும் மனிதர் தான். ஒரு செய்யாத ஒரு தவறை யாராவது சொல்லிட்டா பொங்கி எழுந்துருவோம். கொஞ்சம் பொறுத்துக்குவோம், சரி சொல்லலாம், இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கலாம். அதுக்கு மேல கண்டிப்பா யாரா இருந்தாலுமே நான் தப்பே செய்யல அப்படிங்கிறத கத்தி இந்த உலகத்துக்கு சொல்றதுக்கு ட்ரை பண்ணுவோமா இல்லையா?
தந்தைங்கிறதுனால அமைதியா இருக்காரு.
எப்படி இருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும்? உங்களோட பெயரை எந்த அளவுக்கு இது பண்ண முடியுமோ எல்லா உண்மைகளையும் சொல்றாரு. உங்களை மாதிரி பொய் சொல்ல முடியாதுங்கிறாரு. இழி செயல்ல இது மாதிரி தன் மாதிரி தகப்பனை மிஞ்சி போற புள்ளங்கிறாரு. எல்லாமே சொல்லிட்டாரு, சகலத்தையும் சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல அவர் அதை குறிப்பிட்டு நான் அப்படி இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் கூட வரல. அதற்கு மாறாக ஒரு மிகப்பெரிய சாணக்கியத்தனமான அரசியல்வாதி போல அவர்களை நாங்க மதிக்கிறோம், அவர் வழியில நடக்கிறோம் அப்படின்னு பேசுறதுங்கிறது வாக்கு வங்கி அரசியலை நோக்கி அவங்க பேரை பயன்படுத்தி ஒரு அரசியல் கணக்குகளை போட்டு அடுத்த கூட்டணியை அமைச்சு அந்த பாதையில அவங்க அடுத்தடுத்த பயணத்தை மேற்கொள்வதற்கான ஒரு வழிமுறைகளை பண்ணிட்டு இருக்காங்களே தவிர இதுல எந்த விதமான பேசிக்கான விஷயம், நல்ல விஷயமே இல்லை. இதுவே கீழே கமெண்ட்ல வந்து இது எங்க கட்சி விவகாரம் அப்படின்னு சொல்லி பேசுனாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம், உங்க கட்சி விவகாரத்தை பேட்டியெல்லாம் கொடுக்காம இருக்க வரைக்கும் தான் அது உங்க கட்சி விவகாரம். என்னைக்கு அது வெளியில வந்துச்சோ அது பொது விவகாரம் தான் அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறவங்களுக்கு சொல்லிடணும்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி. நன்றி.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Srivarma's.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.